மெதுவா எடு, கொஞ்ச நேரம். ஓம் நமச்சிவாய நம ஓம். ஓம் ஆத்ம சர்க்குருவே சரணம், குருவே சரணம். ஓம் அன்பே நமச்சிவாய். உலகத்தில் இருக்கும் கோடான கோடி மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்க பார்த்தது வந்து திருவண்ணாமலை வனப்பகுதி. நேர் அண்ணாமலையிலிருந்து உள்ள வந்தீங்கன்னா இந்த காடு இருக்குங்க. இந்த வனப்பகுதி, இது அடர்ந்த காடு, ஃபாரஸ்ட்டு எல்லாம் பாருங்க. இப்போது உங்ககிட்ட திருவண்ணாமலையுடைய பெருமையும் மகிமையும் சொல்ல போறேன். நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டங்க. எனக்கு வந்து ஒரு அமானுஷ்யமான காதோறும் சில அமானுஷ்ய குரல் எழுப்பி என்னை திருவண்ணாமலைக்கு கூப்பிட்டு இருக்காரு. இப்போ திருவண்ணாமலைக்கு நான் வந்து ஒரு மாதம் ஆகுதுங்க. ஆனால் நான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஆன்மீகத்தில் பல சேவைகள் செய்துட்டு இருக்கேன். இந்த அன்பில்லாத குடும்பங்களிலெல்லாம் அன்பை பற்றி சொற்பொழிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். கணவன் மனைவியை பற்றி, தாயும் பிள்ளையை பற்றி, மருமக மாமியாவை பற்றி, இன்னும் உற்றார் உறவினரை பற்றி, அக்கம் பக்கம் இருப்ப எல்லாரை பற்றியும் நான் ஆன்மீக சொற்பொழியாக கலந்து தான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ இது பார்த்ததெல்லாம் வந்து திருவண்ணாமலை வனப்பகுதி. இந்த ஃபாரஸ்டில் தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து எனக்கு இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஆகஸ்ட் மாதத்துல எனக்கு ஒரு அமானுஷ்யமான காட்சி கொடுத்து இங்கே கூப்பிட்டாரு. ஆனால் கூப்பிட்ட பிறகு இந்த இடத்துல நான் வரும்போது வெள்ளிக்கிழமை கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். இந்த பன்னெண்டு மணிக்கு நான் இந்த காட்டுக்குள்ளே வந்து பார்க்கலான்னு வரும்போது இந்த இடத்த கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து எனக்கு போகர் சித்தர் வந்து காட்சி கொடுத்தாருங்க. இதே இடம். இந்த இடத்துல நம்ம போகரையா நம்ம போகரையா வந்து நல்லா ஆழ்ந்த தவநிலையில இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறது காட்சி நான் கண்டேன். பிறகு நான் கண்களை சிமிட்டு கொண்டு பார்க்கும்போது மறுபடியும் அதே போல ஒரு காட்சி. இந்த மாதிரி காட்சி வந்து போகரையா இந்த பாவியான எனக்கு பிறப்பின் ரகசியம் தெரியாம தேடிக்கொண்டு இருந்த எனக்கு சில அமானுஷ்யமான ஒரு காட்சியை இந்த இடத்துல எனக்கு கொடுத்தாரு. இதுதான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்ட சொன்னேன். இந்த இடத்துல நம்ம போகரையாவை பார்த்தேன். அதுக்கு பிறகு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் விட்டுட்டு இது என்ன நமக்கு கற்பனையா இருக்குமா அப்படின்னு நான் விட்டுட்டேன். திங்கட்கிழமை மறுபடியும் இந்த வனப்பகுதிக்கு நான் வரேன். வரும்போது இந்த காட்டுக்குள்ள எந்த இடத்துலையும் இல்லாத ஒரு அரிய அற்புத மூலிகை இந்த இடத்துல இருந்தது. அது என்ன மூலிகைன்னா குன்றுமணி. குன்றுமணி என்பது சாதாரண ஒரு மூலிகை இல்லைங்க, பல சக்திகள் அடங்கிய ஒரு அபூர்வ மூலிகைன்னு சொல்லலாம். இப்ப இந்த மூலிகை பத்தி ரகசியங்கள் அறிந்தவர் நம்ம அகஸ்தியர் சித்தர், போகரையா, கலங்கிநாதர், இப்படி பல சொல்லிக்கிட்டே போகலாம். கொங்கணர், இப்படி பல பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். திங்கட்கிழமை நான் வந்து பார்க்கும்போது இந்த காட்டுக்குள்ள இல்லாத எந்த ஒரு பகுதியிலும் அந்த மூலிகை இல்லாத இதே இடத்துல தான், இதை ஜூம் பண்ணிக்காங்க, இந்த இடத்துல தான் அந்த எந்த இடத்துல எனக்கு போகரையா காட்சி கொடுத்தாரோ அதே இடத்துல தான் அந்த குன்று மணிகள் கிடைச்சது. அந்த குன்று மணி பாருங்க இப்படி இருக்கும். இதை வந்து நான் திங்கட்கிழமை தான் எடுத்தேன். இதை கொஞ்சம் வந்து ஜூம் பண்ணி பாருங்க. திங்கட்கிழமை அவர் காட்சி கொடுத்தது எனக்கு சரியான நான் பார்க்கும்போது அவர் எனக்கு காட்சி கொடுத்தாரு. நம்ம போகர் சித்தர் இதே இடத்துல நம்ம போகர் ஐயா தவம் புரிந்த காட்சி இந்த பாவியான எனக்கு தரிசனம் கொடுத்தாரு. அப்போ இந்த வெள்ளிக்கிழமை கிடைச்ச அந்த காட்சிக்கு பிறகு நான் மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை இங்க வந்து பார்க்கும்போது எதுவுமே இங்க அப்படியா எனக்கு தெரியல. பிறகு பார்க்க போனா திங்கட்கிழமை மறுபடியும் ஒரு போது வரும்போது தான் எந்த இடத்துலையும் இல்லாத எல்லா மரங்களிலே ஜூம் பண்ணுங்க, இந்த மரமெல்லாம் இந்த எந்த நிறைய அடர்ந்த காடு. இதில் பாருங்க எவ்வளோ மரங்கள் இருக்குது, இங்கே கருங்காலிகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அமானுஷ்யமான பல வகையான மூலிகை மரங்கள் இருக்குது, மூலிகை செடி இருக்குது, மூலிகை கொடிகள் இருக்குது. ஆனால் இந்த ஒரே மரத்துக்கிட்ட போகரையா எனக்கு காட்சி கொடுத்த அந்த இடத்துல தான் இந்த குன்றுமணிகள் எனக்கு ஒரு சாட்சியாக இருந்தது. இந்த குன்றுமணி பார்த்துருப்பீங்க.
இது வந்து ஒரு சாதாரண மூலிகை கிடையாதுங்க, அரிய அற்புத மூலிகை. அப்போ இந்த மூலிகை கிடைச்ச உடனே இந்த குன்றுமணி பெருக்க ஆரம்பித்தோடனே நான் மற்ற இந்த வனப்பகுதியில் மற்ற மரத்துலேயும் செடியிலையும் கொடிகளில் தேடுறேன், எங்கேயுமே அது கிடைக்கல. அப்போது எனக்கு இந்த இடத்துல கிடைச்சதுக்கும் இந்த இடத்துல காட்சி கொடுத்ததுக்கும் சித்தர்களுக்கு ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்குன்னு இந்த இடம் வந்து நாங்கள் செவ்வாய்க்கிழமை கிளீன் செய்திருக்கோம். கிளீன் செய்து இப்போ வந்து இந்த இடத்துல போகரையை நாங்கள் பிரதிஷ்டம் பண்ணுறோம். அப்படியே பிறகு நான் ஒரு அம்மனை இங்கே பிரதிஷ்டம் பண்ண போகிறேன். அந்த அம்மன் யாருன்னா வாழை பரமேஸ்வரி. அவ தான் பாலா திரிபுரி சுந்தரி என்பது. அவ அகில உலகத்தையும் சிவனையும் விழுங்கிட்டு குழந்தை பருவத்தில் இருக்கும் அந்த பாலகிதான் அந்த திரிபுர சுந்தரி வாழை பரமேஸ்வரி. அந்த அம்மனை இங்க பிரதிஷ்டம் பண்ண சொல்லி எனக்கு கொடுத்துருக்காங்க அந்த வாய்ப்பை. ஆனா இந்த இடத்துல வரும்போது நிறைய அற்புதங்கள் உங்களுக்கு நடக்கும். இந்த குடும்பத்துல சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்கு ஒரு கருத்து வேறுபாடு, பிள்ளைங்க தாய் தகப்பன் பேச்சு கேட்காம, தாய் தகப்பன் மேல பிள்ளைகளுக்கு வெறுப்பு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு நம்மளை கண்டா சண்டை, தினந்தோறும் சண்டை, தொழில் நஷ்டம், பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த இடத்துல வரும்போது நம்ம போகர் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தினாலும் பாலா திரிபுரி சுந்தரியாலையும் பல பிரச்சனைகள் தீர்த்து கொடுப்பாங்க என்றதுக்காக தான் இந்த இடத்துல நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை பார்த்துட்டு இருக்கோம் உலக மக்கள் அனைவரும் இந்த இடத்துல வாங்க, வந்து ஆசி பெற்றுட்டு போங்க. உங்கள் சகல வேலைகளும் முடியும். இதுவும் இன்னொரு விஷயம்னா, இன்னைக்கு நான் ஒரு சொல்ல போகிற ஒரு சின்ன சப்ஜெக்ட் என்னன்னா, இன்னைக்கு கணவன் மனைவிக்கு ஏன் அடிக்கடி சண்டை வருது, ஏன் அவங்களுக்குள்ள மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு என்பதை பற்றி இன்னைக்கு நான் தெளிவாக இந்த நாகம்மா சித்தர் ஆண் நாகம்மா சித்தர் ஆத்மா அருள்வாக்கு என்கிற இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த சேனலை எல்லாரும் பாருங்கள். இதில் பல பல உங்களுக்கு பல விஷயங்களை நான் தினந்தோறும் போடுவேன். பல விஷயங்களை எவ்வளவோ பேர் கேட்டு பயனடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது கணவன் மனைவி பற்றி. அதாவது பாருங்க, ஒரு குடும்பத்தில் கல்யாணம் என்பது ஆசை ஆசையாக செய்யக்கூடிய ஒரு சந்தோஷமான ஆயிரம் காலத்து பயிர் தான் கல்யாணம். இப்போ சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு வாழ்க்கைக்கும் என்ன வேறுபாடு இல்லைங்க, ரெண்டுமே ஒன்று தான். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்பது போல இவங்க ரெண்டு பேருமே இரண்டு, அதாவது காதல் திருமணம் ஒரு பக்கம், அரேஞ்ச் அதாவது வீட்டில் பார்த்து வைக்கும் திருமணம் ஒரு பக்கம். இந்த ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு என்னென்னா, எல்லாருக்குமே வந்து அந்த ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் என்பது போல் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் காலம் கழிய கழிய இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த ரெண்டு குடும்பத்துக்குமே வீட்டில் பார்த்து வச்ச பெண் பிள்ளை, அவங்களா விரும்பி பண்ணிக்கிட்ட பெண் பிள்ளை, இவங்களுக்கு எல்லாருக்கும் மன கருத்து வேறுபாடு ஏற்படும். எதனால்? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஈகோ. இது ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னா, அன்பு தாங்க இதுக்கு முக்கிய முக்கியத்துவமே. அன்பு எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே வந்து சண்டை அதிகமாக இருக்கும். பாருங்க, ஒரு பொண்ணு எப்போ பாரு தன் கணவன் மேலே குறை சொல்லிக்கிட்டே இருப்பா. டைமுக்கு வீட்டுக்கு வர்றதில்ல, நான் ஃபோன் பண்ணால் என் ஃபோனை எடுக்கிறதில்ல, தூங்கிக்கிட்டே இருக்காரு, எங்கள் மேலே அன்பு செலுத்துறதில்ல, என் பிள்ளைங்க மேலே அன்பு செலுத்துறதில்லன்ட்டு ஒரு மனைவி குறை கூறுவா. அப்போ நம்ம அதை பார்க்க போனால் என்ன அந்த கணவன் சொல்லுவார், என்ன எப்போ பார் வீட்டுக்கு வந்தால் இதே டார்ச்சர், இதனால் நான் வெளியே இருக்கிறதே நல்லதுன்ட்டு அந்த கணவர் நினைக்கிறார். ஆனால் அந்த கணவர் நினைக்கிறார் பார்த்தீங்களா, அது ரொம்ப தப்புங்க. அந்த மனைவி அவள் மேல் வைத்திருக்க அன்பு கடந்த அளவு கடந்த அன்பு தான் காரணம். அவள் எதிர்பார்க்கறது என்ன சொல்லுங்க? வேலைக்கு போன உடனே டைமோடு வீட்டுக்கு வந்துடணும். அடுத்தது அவள் ஃபோன் போட்ட உடனே உடனே எடுக்கணும். அவள் பண்ணும்போது எங்கேஜாக வர்றது. ஆனால் எங்கேஜாக வர்றது வந்து பிஸ்னஸ் விஷயமாவோ கஸ்டமர் விஷயமாவோ ஏதோ அவங்களுக்கு தொழில் சம்மந்தமாக பேசுவாங்க. ஆனால் இவளுக்கு இந்த பெண்ணுக்கு மனக்கசப்பு வரும். இதுவே ஒரு குறுங்குறுன்னு இருந்து நைட் அவர் வேலையிலேருந்து வரும்போது அந்த மனைவி கேட்பா, ஏன் இன்னைக்கு லேட்டு அப்படின்னு கேட்கும்போது மனைவி கேட்கும்போது கணவர் என்ன சொல்வார், அங்கே வந்த டென்ஷன் வேற, மனைவி கேட்குற அந்த டென்ஷன் வேற, இதெல்லாம் வச்சுட்டு ஒரு சத்தம் போடுவார். இந்த சத்தத்தை வைக்கும்போது இவங்களுக்கு மன உளைச்சல், என்னடா நம்ம கேட்டதுக்கு ஒரு பதில் சொல்லாமல் கோவப்படுறாருன்னு. பாருங்க, கணவர் சொல்றது எல்லாமே வந்து நல்ல விஷயங்கள் தான். அதை வந்து பெண்கள் நம்ம புரிஞ்சிக்கல, கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழும். அதே போல கணவர்மார்களுக்கும் நான் சொல்வது என்னன்னா, மனைவி மேல் அன்பு செலுத்துங்க. காலையிலே எழுந்த உடனே, இன்னைக்கு காலகட்டத்தில் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்க இந்த காலத்தில் காலையிலே எழுந்த உடனே உங்களுடைய வேலைகளை முடிச்சுக்கிட்டு மறுபடியும் விறுவிறுப்பாக அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு மறுபடியும் இரவு தான் மறுபடியும் வரீங்க. அந்த மனைவி மேலே உங்களுக்கு தனியாக ஒரு பத்து நிமிஷம் அவங்களோட நாம் பகிர்ந்துக்க முடியறதில்ல, அவங்களோட மனம் விட்டு பேச முடியறதில்ல. இதனால தாங்க உங்களுக்கு எல்லாமே சண்டை வருது. ஆன்மீக ரீதியாக இருந்துக்கிட்டு இந்த வார்த்தைகள் ஏன் சொல்கிறேன்னா, அன்பு இல்லாத இடத்துல தாங்க சண்டையே வருது. அப்போ ஒரு கோயிலுக்கு போங்க. அதாவது வாரத்தில் ஒரு நாள், இந்த ஞாயிற்றுக்கிழமைன்ற நாளில் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது ஒரு கோயில் குளத்துக்கு அந்த மனைவியை கூட்டிகிட்டு சந்தோஷமாக போயிட்டு வாங்க. அதில் அவங்க அன்பை பரிமாற்றம் செய்யுங்க. அந்த இதில் உங்களுக்கு சமாதானம் சந்தோஷம் வரும். நீங்கள் இது எதுவுமே செய்யாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடாக இருக்கிறது தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோர்ட்டு பஞ்சாயத்து இப்படின்னு டைவர்ஸ் ஆகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இதில் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் கணவன் மனைவியாக இல்லறத்தில் ஈடுபடவும் அனைவருக்கும் நான் கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு வார்த்தை தான், கணவன் மேல் அன்பு மனைவி செலுத்துங்க, மனைவி மேலே கணவன் அன்பு செலுத்துங்க. அன்பே அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்கு ஒரே இதுங்க. நான் என்ன சொல்கிறேன், அன்பே சிவம் என்று இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். இதை பார்க்குறவங்க அடுத்த சேனல் நாங்கள் போடுறதுக்கு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை மீண்டும் மீண்டும் பார்த்து எங்களுக்கு உற்சாகப்படுத்துங்க. ஓம் நமச்சிவாய நம. ஓம்.